அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லீம் பேரண்ட் மிக கட்டாயமாக சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி தான் நான் உங்களோட இன்றைக்கி சில வார்த்தைகள் பேசுவோம்னு நினைக்கிறேன். அதாவது எங்களோட குழந்தைகள் வந்து ஒரு கட்டத்தை அடையும் பொழுது நாங்கள் எங்களோட குழந்தைகளை வந்து எதன்பால் அவங்கள வழி நடத்துகிறன்ற ஒரு பிரச்சனை, ஒரு கேள்விக்குறி எங்களுக்கு பொதுவாக வார. சில பேர் அதை லேசாக ஒருவேளை கடந்து போகிற பெற்றோர் இருப்பீங்க. அப்படி இல்லாட்டி உதாரணமாக எங்களோட பிள்ளைய வந்து நான் படிக்க வைக்கிறதா, இல்லாட்டி ஒரு மார்க்க கல்வி சம்மந்தமான ஒரு மதரசாவிலையோ இல்லாட்டி ஒரு கல்விக்கூடத்திலையோ அவங்கள இணைக்கிறதா, இப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை வந்து எங்களோட முன்னுக்கு பூதாகரமாக நிற்கிற உண்மையிலே வளமையாக. ஏனென்றால் எங்களுக்கு மார்க்க கல்வியும் எங்களோட புள்ளகளுக்கு கொடுக்க வேண்டும். அதே நேரம் வந்து எங்களோட புள்ளகள் வந்து இந்த உலக கல்வியிலையும் வந்து பின்தங்கிவிடக்கூடாது, அவர்கள் அதிலேயும் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு பேரார்வம், ஒரு ஆசை, ஒரு லட்சியம் முஸ்லீம் பேரண்ட்ஸுக்கு பொதுவாக எல்லாருக்குமே இருக்கிற. அந்த அடிப்படையில் வந்து எங்களோட புள்ளைகளை வந்து ஒரு டாக்டர் ஆக்கிறதா, இன்ஜினியர் ஆக்கிறதா, அக்கௌண்டனா, இல்லாட்டி வேறு ஏதும் ஒரு ப்ரொஃபஷனலாக நாங்கள் அவங்க அவங்கள உருவாக்குறதா அப்படின்னு ஒரு குழப்பம் எங்களுக்கு ஈர. அப்படி இல்லாட்டி ஒரு மௌலவியாக, ஒரு ஆலிம் உலமாவாக, ஹாஃபிஸாக, முஃப்தியாக, இப்படி மார்க்கத்துறையில் ஏதாவது ஒரு நிலைமைக்கு நாங்கள் அவங்கள கொண்டு போமா அப்படின்ற ஒரு தேவையும் எங்களுக்கு மிக தீவிரமாக ஏற்படுற. இந்த ஒரு இக்கட்டான நிலையில் வந்து சில பேரண்ட்ஸ் வந்து ரைட் ஓகே எங்களோட பிள்ளைய நாங்கள் படிக்க வைப்போம், அதுக்கு பிறகு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா நாங்கள் குர்ஆன் ஓத வைப்போம், இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் அவங்கள பிறகு நாங்கள் செய்வோம்னு சொல்லி முடிவெடுக்கிற பேரண்ட்ஸ் இருப்பீங்க. அப்படி இல்லாட்டி சில நேரம் வந்து இவங்களை வந்து ஆறு ஏழாம் வகுப்புலேயே நாங்கள் ஒரு மதரசாவில் இணைச்சி அவங்கள ஒரு மௌலவி ஹாஃபிஸாக பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஆசை ஆர்வம் இருக்கும். இப்படி ரெண்டு வகையான பேரண்ட்ஸோட இன்னொரு வகையான பேரண்ட்ஸ் மீ ஈரோம் நாங்கள். அதாவது ரெண்டு, நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டு உலகத்தை, அதாவது உலக கல்வி அதோடு சேர்த்து மறுமைக்கான கல்வியை நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு கொடுப்போம்ன்ற ஒரு ஆர்வமுள்ள பல பெற்றோர்கள் நாங்கள் ஈகிறோம். இப்போ இது சம்மந்தமாக நாங்கள் ஒன்று ரெண்டு விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் ஆழாகலமாக கொஞ்சம் போயிட்டு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும். நாங்கள் எங்களோட பிள்ளைய வந்து ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ இல்லாட்டி ஏதோ ஒரு லாயராகவோ நாங்கள் உருவாக்க நினைக்கிறோம். இப்போ அந்த பிள்ளை ஓலவல் செய்து நாங்கள் ஓலவல் செஞ்ச பிறகு அந்த பிள்ளைய காமர்ஸ்லேயோ ஆர்ட்ஸ்லேயோ இல்லாட்டி ஒரு சயின்ஸ் மேத்ஸ் ஏதோ ஒன்றில் நாங்கள் சேர்க்குறோம். அப்போ ஒரு வகுப்பில் வந்து முப்பது பேர் ஈரண்டு வச்சுக்கொள்வோம். அந்த முப்பது பேரில் நிச்சயமாக எங்களோட பிள்ளைய நாங்கள் எந்த துறையில் போட்டாலும் அதில் எல்லா பிள்ளைகளும் வந்து ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ கட்டாயம் வெளி வராது. அதில் ஒரு இரண்டு பேர் வந்து அவங்க வெளியாகுவாங்க. ஓகே தானே? இது உலக கல்வி தெரிவு செய்கிறவங்களோட உண்மையிலே இப்படி தான் ரிசல்ட். நாங்கள் எப்படி தான் தலை குத்தி மற்ற பக்கம் நின்றாலும் இது தான் உண்மையான ரிசல்ட்ஸாக இருக்கும். இது ஒரு விஷயம். ஆனால் உதா உதாரணமாக இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், இப்போ எங்களோட புள்ளோவில் வந்து நாங்கள் ஒரு இந்த நாங்கள் சொன்ன துறையில் இப்போ ஒரு உலக அறிவு சம்மந்தமாக ஒரு இலக்கை நாங்கள் அவங்களுக்கு நிர்ணயித்து அவங்களோட ஒரு அக்கௌண்டனாகவோ இல்லாட்டி ஏ லெவல் முடித்த கையோட ஒரு ஹையர் ஸ்டடீஸ் சம்மந்தமான ஒரு யூனிவர்சிட்டியிலையோ இல்லையா ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் போட்டு எங்களை புள்ளோவில் வெளிநாட்டுக்கு அனுப்புகிற அப்படி ஒரு சிஸ்டமும் இருக்குது. சரிதானே? அப்போ பெரும்பாலும் வந்து இந்த துறையை தெரிவு செய்கிறவங்க அவங்களோட பெரும்பாலானவங்களோட நோக்கம் வந்து அநேகமாக வந்து ஒரு சமூக அந்தஸ்துள்ள ஒரு பொருளாதாரத்தை பேஸ் பண்ணின ஒரு உலகத்தை மையமாக வச்சு ஒரு நோக்கத்தை கட்டி எழுப்புறதுக்கான ஒரு எதிர்காலத்தை எங்களோட புள்ளோலு கட்டி எழுப்பி அவங்களோட கையில் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் பேரண்ட்ஸாக செய்கிறோம். இது சரி பிள்ளைன்றதை எது சரி எது பிள்ளைன்றதை நாங்கள் பொறுவு பார்ப்போம். நான் இப்போ என்ன செல்ல வரேன்னு கேட்டால், இதில் உள்ள சில நலவு பொல்லா போல நாங்கள் பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்கும் நாங்கள் என்ன தேவை எங்களோட சமூகத்துக்கு, நாங்கள் எது எது எங்கள் எங்கள்கிட்ட எது ஈக்குது எது இல்லை, நாங்கள் எதை நோக்கி நாங்களோ தனிப்பட்ட ரீதியிலையோ அல்லது வந்து ஒரு சமூகம்ன்ற ரீதியிலையோ நாங்கள் எதை நோக்கி செல்ல வேண்டும்ன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணுன்றதுக்காகத்தான் நான் என்ற இந்த கருத்துக்களை தெரிவிக்கிறேன். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ இப்படி போடக்கொள்ள நாங்கள் போடுற எங்களோட வகுப்புகளில் எல்லா புள்ளைகளும் கட்டாயமாக ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராக வராது. அப்போ எங்களுக்கு மேலதிகமான செலவுகளை நாங்கள் செலவழித்து பின்னொரு காலத்தில் வேறொரு துறையில் புள்ளைகளை நாங்கள் கொண்டு வர்றது எங்களோட கண்கூடாக நாங்கள் பார்க்குற ஒரு விஷயம், மறுக்கிறதுக்கு இல்லை. ஓகே தானே? ஆனால் இதே ஒரு மார்க்க கல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு பேரண்ட் வந்து அவர் ஒரு ஏழு எட்டாம் வகுப்பில் வந்து தாண்ட புள்ளைய ஒரு மத்ரஸாவில் போடுறார். அந்த மத்ரஸா வந்து தனியாக மார்க்க கல்வியை மட்டுமோ அல்லது வந்து இரண்டு உலகம் மற்றும் மார்க்கம் சம்பந்தமான கல்விகளை வழங்கக்கூடிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, காலப்போக்கில் அந்த புள்ள என்ன செய்யுதுன்னு கேட்டால் அது மௌலவியாக அல்லது ஹாஃபிலாக இல்லாட்டி ஆலிமாவாக பெண்கள் இப்படி ஏதோ ஒன்றாக வாராங்க. ஆனால் எங்களுக்கு நிச்சயமாக தெரியும், நாங்கள் எங்களோட புள்ளோலை எதுக்காக போட்டோமோ அந்த புள்ளோகள் அத்தனை பேரும் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் மௌலவிண்டா மௌலவியாக, ஒரு வகுப்பில் முப்பதோ ஐம்பதோ நூறு பேர் இருந்தாலும் கூட அத்தனை பேருமே மௌலவியாக நிச்சயமாக வெளிவருவார்கள் இன்ஷா அல்லாஹ். ஒரு ரெண்டு எக்ஸப்ஷனல் இருந்தாலும் கூட, விதிவிலக்கு இருந்தாலும் கூட, பெரும்பாலான எங்களோட குழந்தைகள் வந்து மௌலவிண்டா மௌலவியாக, ஹாஃபில்களாக, சில வேளை ஹாஃபில்களும் உலமாக்களாகவும் இரண்டு பட்டங்களையும் பெற்றவர்களாக எங்கள் குழந்தைகள் வெளிவருவது நிச்சயம் எங்களுக்கு தெரியும். ரைட். அப்போ இப்படி நாங்கள் ஒரு பேரண்ட்டாக இருப்போம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த மார்க்க கல்வியில் எங்களோட புள்ளகளோட எதிர்காலத்தை நாங்கள் கொண்டு போக தீர்மானித்தோம்னு சொன்னால் அதில் ஒரு மறைமுகமான ஒரு அச்சுறுத்தல் உண்டு எங்களோட உள் மனசில் இருப்பது அத்தனை பேரண்ட்ஸுக்கும் தெரியும். அதாவது என்ன, இவன் எதிர்காலத்தில் என்ன செய்வான், வாழ்க்கையை நடத்துறதுக்கு என்ன செய்வான், ஆலிம் உலமாவாக மட்டும் இருப்பானா, ஹாஃபிலாக மட்டும் இருப்பானா, அப்படியாயின் அவனது வாழ்க்கை பள்ளியோடு முடிந்து விடுமா, இல்லாட்டி இவன் தனது வருமானத்துக்கு எதை நம்பி வாழ்வான், இப்படி ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் ஒன்று, ஒரு ஒரு கொஸ்டின் ஒன்று எங்களுக்கு உருவாகுது. அப்போ இந்த துறையை தெரிவு செய்யக்குள்ள ஒரு மார்க்க துறையில் எங்களோட புள்ளகளை நாங்கள் ஈடுபடுத்துவோம்ன்ற ஒரு பட்சத்தில் எங்களோட உள்ளார்ந்த இந்த சில கேள்விகள் இருப்பது நியாயம்தானே. ஆ ஆனால் இதை தாண்டி ஏண்ட எனது கருத்து என்னென்னு கேட்டால், அது அது நாங்கள் அப்படி யோசிக்கிறது மனித இயல்பு. ஆனால் உண்மையிலேயே அல்லாஹ் வந்து இந்த மார்க்க கல்வியில் என்னோட தனிப்பட்ட கருத்து வந்து நாங்கள் தெரிவு செஞ்சு எங்களோட புலோல் ஹாஃபில் ஆலிமாகவாக இருக்க வைக்கிறதுல எங்களுக்கு எந்த நஷ்டமும் ஏற்பட போகிறதில்ல. ஏன்னு கேட்டால், மனிதனை படைக்கிறதுக்கு முன்பு, அதாவது ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ் எங்களுக்கான ரிஸ்கை படைச்சிட்டான். ஆனால் மனிதன்ற வகையில் நாங்கள் எங்களோட குழந்தைகளையோ நாங்களோ ஒரு தீர்மானத்தை எடுக்கும் பொழுது நாங்கள் யோசித்து நாங்கள் தீர்மானம் எடுக்கிறது எங்களோட கட்டாய கடமை. நாங்கள் கண்ணை மூடிட்டு அல்லாஹ் அதை செய்வான் இதை செய்வான் எங்களுக்கு அப்படி எடுக்க சொல்லியும் இல்லை. ஆகவே இங்கே இந்த மார்க்க கல்வியோட உலக கல்வியும் சேர்த்து வழங்கும் பொழுது, அல்லது ஒரு பேரண்ட் வந்து தன்னோட குழந்தையை வந்து அப்படி ஒரு துறையில் வளர்க்க நினைக்கும் பொழுது அவருக்கு இப்படியான, அதாவது இவன் தனது வருமானத்துக்காக தொழிலுக்காக என்ன செய்வான் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒரு ஆலிம் உலமாவாக மாறின ஒரு சில பேரை நாங்கள் கண்டுகிறோம். ஒரு சில பேர்ன்னு சொல்கிறதை விட அநேக மாணவர்களை நாங்கள் கண்டுகிறோம். இதை நாங்கள் ஓப்பனாக பேசவும் வேணும். ஓப்பனாக பேசாட்டி எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு வர போகிறோம் இல்லை. அதாவது தான் ஒரு மௌலவியாக அல்லது உலமாவாக அல்லது வந்து ஒரு ஹாஃபிலாக பட்டம் பெற்று வெளியான பிறகு அவர்களது வாழ்க்கை பிரச்சனையை ஒரு சம்பாத்தியத்தை, ஒரு வருமானத்தை எவ்வளவில் ஈட்டிக்கொள்ளலாம் என்ற ஒரு பெரும் சிக்கலான ஒரு நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்படுவதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். அவர்களும் அதை அறிவார்கள். எனவே அதற்கு மார்க்க கல்வியை விட்டு விட்டு மற்ற கல்வியை ஒரு புறம் தள்ளிவிட்டு உலக வருமானம் ஈட்டுவதில், ஏதாவது தொழில் செய்து வருமானம் ஈட்டுவதில் நிறைய பேர், அநேகமான பேர் நாங்கள் ஈடுபட்டு விடுகிறோம் என்பது கசப்பான உண்மை.
எனவே நான் என்ன யோசிக்கிறேன், நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், மார்க்க கல்வியை நாங்கள் எங்களோட குழந்தைகளுக்கு ஊட்டுகிற அதே நேரம் ஒரு பலமான உலக கல்வியை ஊட்டக்கூடிய நிறுவனங்களை நாங்கள் கட்டாயம் உருவாக்கியே ஆக வேண்டும் என்பது நான் நினைக்கிற ஒரு விஷயம். ரைட், நான் மீண்டும் இரண்டையும் ஒப்பிட்டு அளவில் நான் பேச விரும்புகிறேன். ஆகவே ஒரு பேரண்ட்டுன்ற வகையில் வந்து எங்களோட குழந்தைகளை வந்து எந்த துறையில் நாங்கள் கொண்டு போகணுன்ற ஒரு பிரச்சனைகளுக்கு உருவாகிறது உண்மையாகவே அது உண்மைதான். அதாவது மார்க்க கல்வியையும் சேர்த்து வழங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமுள்ள ஒரு பேரண்ட்டுக்கு இந்த கேள்விகள் கட்டாயம் வர வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல் மேலோட்டமாக சரி நாங்கள் எங்களோட பிள்ளைய உன்னை படிக்க வைப்போம், பிறகு பார்த்து கொள்வோம், ஓத எப்பட வச்சுக்கொள்வோம்னு சொல்லி இருந்தாலும் கூட பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வந்து அவை வந்து ஒரு மணி அந்த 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 கட்டத்தை கடந்து செல்வதற்கான ஒரு மேலோட்டமான முடிவே அல்லாமல் உண்மையாக நாங்கள் எங்கள் குழந்தைகள் வந்து படித்து பட்டம் பெற்ற பிறகோ அல்லது தொழில் வாய்ப்புகளில் ஈடுபட்டு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நிலை வந்த பிறகு நாங்கள் அதனை அடியோடு மறந்து விடுகிறோம். ஏனென்றால் எங்களுக்கு காசு பணம் வந்து கொண்டிருக்கிறது, அவன் நல்லா தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான், அவனுக்கு என்ன குறைச்சல், நான் எப்படியோ படிக்க வச்சேன்ற ஒரு ஒரு பெருமை, அதே நேரம் அவனை நான் ஆளாக்கி விட்டேன் என்ற ஒரு நிலை எங்களுக்கு இருந்தாலும் கூட எங்களுக்கு தெரியும் எத்தனை ப்ரொஃபஷனல்ஸ், எத்தனை டாக்டர்மார், எத்தனை இன்ஜினியர்மார்கள், ஒரு சிலரை தவிர நாங்கள் மார்க்கத்தை புறம் தள்ளிவிட்டு இந்த உலக வருமானத்தை தேடுவதிலேயே எங்கள் காலத்தை கழித்து கொண்டிருக்கிறோம், கழிக்கிறோம் என்பது மறுக்க முடியாத உண்மை. எல்லோரையும் நான் குறிப்பிடவில்லை. அதற்கு மாறாக மார்க்கம் முதலில், அடுத்தது வருமானம் அல்லது வந்து தொழில்கள் இரண்டாவது இடத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஓகே, நான் அதை மறுப்பதற்கில்லை, நான் எல்லோரையும் குற்றம் சாட்ட வரவும் இல்லை. ரைட், அடுத்த புறத்தில் வந்து எங்களுக்கு தெரியும், ஒரு மார்க்க பட் பட்டத்தை, ஒரு மௌலவி ஹாஃபில் என்ற பட்டத்தை பெற்ற பின்னர் பெரும்பாலானவர்கள் இப்படி ஒரு தொழில் வாய்ப்புக்காக சிக்கி தவிப்பதை நாங்கள் காண்கிறோம். அவருக்கு சமூகத்தில் என்ன செய்து அவர் தனது தொழிலை கொண்டு போவார்? ஏனென்றால் அவருக்கு தொழில் பயிற்சிகள் ஏதும் வழங்கப்படவில்லை. அவர் ஒரு உலகத்தை ஃபேஸ் பண்ணக்கூடியதற்கான ஒரு நிலையில் அவர் இல்லை. எனவே அவருக்கு இப்படியான ஒரு இரண்டும் கெட்டான் நிலைமையில் அவர் தள்ளப்பட்டு விட்டாரோ என்ற சந்தேகம் அப்படியான நிறைய மௌலவிமார்களுக்கும் உலமாக்களுக்கும் ஹாஃபில்களுக்கும் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காண்கிறோம். எனவே எங்கேயோ ஒரு இடத்தில் நாங்கள் எங்கள் குழந்தைகள் வளர்க்கும் பொழுது இப்படியான ஒரு சிக்கல் எங்களை, எங்கள் ஜெனரேஷன்ஸ், எங்கள் தலைமுறைகளை, எங்கள் குழந்தைகளை, எங்கள் பரம்பரைகளை இரண்டும் கெட்ட நிலைக்கு, அதாவது நாங்கள் தனியாக ப்ரொஃபஷனல்ஸ், உலக வருமானங்களை உருவ உருவாக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகளின் ஊடாக பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நிலையில் இருந்தாலும் சரி, அல்லது வந்து மார்க்க கல்வியை மட்டுமே கொடுத்துவிட்டு நாங்கள் எங்கள் பிள்ளைகளை இந்த உலக கல்விக்காக அவர்கள் இயங்கும்படியான ஒரு நிலைமைக்கு அவர்களை தள்ளிவிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே எங்களுக்கு தெரியும், இவ்வகையான ஒரு பிரச்சனை எங்கள் சமூகம் மிக நீண்ட காலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டு வருகிறது. எங்களுக்கு தெரியும், ஜாக்கிர் நாயக் அவர்கள் ஒரு தொழில் ரீதியான ஒரு வைத்தியராகவும் எம்பிபிஎஸ் மேலும் மேலும் பட்டங்கள் அவருக்கு இருக்கிறது எனக்கு தெரியாது. அதே நேரம் மார்க்க கல்வியை ஆழமாக கற்று அவர் மட்டுமல்ல, அது போன்ற இன்னும் வெஸ்டர்ன் வேர்ல்டு, அதாவது மேற்குலக நாடுகளில் அவ்வா அவ்வாறு தவ்வா பணிபுரியும் பல பல பேர் இருக்கிறார்கள். நான் குறிப்பாக நான் மிகவும் ஆழமாக விரும்பி பார்க்கும் ஓர் இருவரை நான் ஆங்கில மொழி மூலமாக தவ்வா பணிகளை மேற்கொள்ளும் இருவரை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒருவர் வந்து யூசுப் இப்னு ஹிஷாம் என்ற ஒரு ஒரு இன்ஜினியர். அவர் வந்து ஒரு ஒஸ்தாதாக இருப்பதோடு லண்டனில் அவர் இருக்கிறார். ஒரு இளம் மௌலவி ஆலிமாகவும் மிகச்சிறந்த பல இந்த உலகத்தில் ஒரு இன்ஜினியராக, இவ்வுலக தொழில் ரீதியாக அவர் ஒரு இன்ஜினியராக செயல்பட்டாலும் கூட மார்க்க விளக்கங்களை மிகவும் மனம் கவரும் வகையில் கொடுக்கக்கூடிய வழங்கக்கூடிய ஒருவராக அவர் இருக்கிறார். இஷாம் இப்னு யூசுப் என்று நினைக்கிறேன் அந்த உஸ்தாத் அவர்கள். அதே நேரம் இன்னொரு மிக பிரபலமான டாக்டர் ஹைஃபா யூனுஸ் இன்னொருவர் இருக்கிறார். இப்படியான அதாவது தொழில் ரீதியாக இந்த உலகத்தில் ஒரு பக்காவான, அதாவது மிகச்சிறந்த ஒரு நிலையை அடைந்த அதே நேரம் தவ்வா பணிகளில், இஸ்லாமிய மார்க்க பணிகளில் தம்மை முற்றுமுழுதாக ஈடுபடுத்தி கொண்டு முழு நேரமாக மிகச்சிறந்த விளக்கங்களையும் தக்குவா ரீதியிலான பல நிகழ்ச்சிகளையும் அவர்கள் தொடர்ந்தும் வழங்கி வருவது எங்களுக்கு தெரியும். நான் இங்கே என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இவ்வாறான ஒரு நிலையை நாங்கள் இலங்கையிலே அல்லது இந்தியாவிலே எவ்வாறு நாங்கள் உருவாக்கப் போகிறோம், எப்பொழுது உருவாக்கப் போகிறோம்? அப்படியான மார்க்க கல்விக்கூடங்கள் எங்கள் மத்தியில் இருக்கின்றனவா? அல்லது வந்து அதாவது நாங்கள் இந்த உலகத்தையும் நாங்கள் இந்த உலக சிலபஸ், அதாவது ஸ்கூல் சிலபஸ் செய்கிறதோட நாங்கள் மார்க்க கல்வியையும் கொடுக்குறோம்னு நாங்கள் சொன்னாலும் கூட எந்த அளவுக்கு பலமிக்கதாக இந்த உலக கல்வி இவர்களுக்கு வழங்கப்படுகிறது? அப்படி இலங்கையிலிருந்து உருவான வைத்தியர்கள், இன்ஜினியர்கள், அக்கௌண்டன்ட்கள், லோயர்ஸ் மாதிரி இருக்கிறார்களா? அப்படியானவர்களை எங்கள் சமூகத்தில் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோமா?
ஓரிரண்டு விதிவிலக்குகள் இருக்கக்கூடும். அப்போ நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு தேவை உண்டு அநேகமாக ஏற்படுற என்னன்னு கேட்டால், உலக கல்வி ப்ளஸ் மார்க்க கல்வியை மிக பலமாக, இரண்டையும் சரி சமமாக மிக பலமாக, அல்லது மார்க்க கல்வியே முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. இருந்தாலும் இந்த உலக கல்வியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மதரசாக்கள், கல்வி நிறுவனங்கள் எங்கள் சமூகத்தில் இருக்கின்றனவா? மேலோட்டமான ஓரிரு ஏற்பாடுகளை நாங்கள் செய்ததற்கு இவ்வாறான ஒரு பெரும் குறையை எங்களால் நிவர்த்தி செய்துவிட முடியாது. எனவே எல்லா பேரண்ட்ஸும் சந்திக்கிற ஒரு நிலை எங்களுக்கு இருக்கிறது. அதாவது எங்கள் பிள்ளைகளை மார்க்க கல்வியை நோக்கி நாங்கள் அவர்களது அவர்களை மோட்டிவேட் பண்ணும் பொழுது, அல்லது அவர்களை நாங்கள் அந்த இடத்தை நோக்கி அவர்களை செலுத்தும் பொழுது, கொண்டு செல்லும் பொழுது, அவர்களுக்கு இறுதியில் ஒரு வைத்தியராக, ஒரு இன்ஜினியராக, ஒரு அக்கௌண்டனாக, ஒரு லாயராக, அல்லது ஏதோ ஒரு தரம் மிக்க ஒரு ஒரு பட்டங்களோடு வெளிவரக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் எப்பொழுது உருவாக்கப் போகிறோம்? எப்பொழுது இரண்டு கல்விக்கு மிக சமமான முக்கியத்துவம் கொடுத்து இரண்டு துறைகளிலும் மிகவும் சாதிக்கக்கூடியவர்களாக எவ்வாறு நாங்கள் எங்கள் சமூகத்தை வழிநடத்துவது, அது எப்பொழுது சாத்தியப்படும்? ஏனென்றால் எங்கள் ஒவ்வொரு முஸ்லிம் பேரண்ட்ஸும் ஒரு கட்டத்துக்கு நாங்கள் தள்ளப்படுகிறோம். எங்கள் குழந்தைகளை நாங்கள் எந்த பக்கத்துக்கு கொண்டு செல்வது என்ற ஒரு பெரிய பிரச்சனையை நாங்கள் காலங்காலமாக சந்தித்து வருகிறோம். எனவே இந்த பிரச்சனை வந்து பேசப்பட்டால்தான், மிக கட்டாயமாக பேசப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எங்கள் சமூகத்தில் எங்கள் உலமாக்கள், கண்ணியமிக்க உலமாக்கள், மௌலவிமார்கள், ஹாஃபில்மார்கள் அவர்கள் மார்க்க கல்வியை மட்டும் பெற்றுக்கொண்டு ஒரு தவிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் கூட, இது எனது பார்வை, இதற்கு மாற்றமான அவர்களது வாழ்க்கை மிகவும் சுபமாக இருக்கக்கூடும். அதெல்லாம் அந்த பரக்கத்தை அவர்களுக்கு நிச்சயமாக வழங்கித்தான் இருப்பான். இருந்தபொழுதும் எனது இந்த ஆதங்கம் என்னென்னு கேட்டால், இந்த உலகத்தில் ஒரு ப்ரொஃபஷனலாக இருப்பதோடு ஒரு மார்க்க ரீதியிலான ஒரு ப்ரொஃபஷனலாகவும் நாங்கள் எங்கள் குழந்தைகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குமானால், எங்களுக்கு ஒரு இலகுவான தெரிவுக்கோ எங்கள் குழந்தைகளை எங்கே நாங்கள் எதிர்காலத்தை எங்கே அனுப்பப் போகிறோம் என்ற அந்த பிரச்சனைக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு இல்லாததுனால தான் நாங்கள் சில வேளை வந்து பெரும்பாலும் அநேகமான பெற்றோர்கள் வந்து ஒரு உலக கல்வியை மையமாக கொண்டு தனது குழந்தைகளை வளர்த்து விடுகிறார்கள். இன்னும் சில பேர் மார்க்க கல்வியை கொடுப்போம் என்று இந்த ஒரு முடிக்கும் சென்று விடுகிறார்கள். இரண்டிலும் எங்களுக்கு நாங்கள் அதாவது மார் உலகக் கல்வியை மட்டும் தேடுபவர்கள் உலகத்திலேயே மூழ்கி விடுவதை காண்கிறோம். மார்க்க கல்வியை தேடிச் செல்பவர்கள் மார்க்க கல்வியை பெற்றாலும் கூட உலக கல்விக்கான உலக தேடுத, அதாவது தொழில் ரீதியிலான சில கௌரவமான அடைவுகளை அடைவதற்கான வழிகள் இல்லாமல் தவித்து கொண்டிருப்பதையும் நாங்கள் காண்கிறோம். ஆகவே எமது சமூகம், தனவந்தர்கள், படித்த மேதைகள் இது சம்பந்தமான தமக்குள் கவலைகள் இருந்தாலும் ஆழமாக இது பற்றி ஒரு பேசு தளத்துக்கு வராமல் வாழ்ந்து வாழ்க்கையை அப்படியே மறந்து கொண்டு போனவர்கள் எல்லாம் ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் வந்தால் எங்கள் எதிர்கால குழந்தைகளை வந்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த உலகம் மற்றும் அதாவது வைத்தியர்களாக, இன்ஜினியர்களாக, லோயர்ஸ்களாக, அதே நேரம் அவர்களே மௌலவிகளாக, ஆலிம்களாக, முஃப்திகளாக கேட்கவே ஆசையாக இருக்கிறது. இப்படியான இரண்டும் உள்ள ஒரு உறுதியான ஸ்திரமான ஒரு நிலைக்கு அவர்களை நாங்கள் வழிநடத்த முடியும் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக எங்களுக்கு அருள் புரிவான் என்று நினைக்கிறேன். என் மனசில் இருக்கும் இந்த ஆதங்கங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.